அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு கூடியிருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவரையும் இன்றைக்கு இங்கே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். திருப்பூர் மாநகரம் என்பது தொழில்துறையிலே மிகவும் முன்னேறி இன்றைக்கு மத்தியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியின் தவறான அணுகுமுறையால், தவறான பொருளாதார கொள்கைகளால், GST வரி விதிப்பால் நமது பின்னலாடை தொழில் உட்பட அனைத்து தொழில்களும் இங்கு பாதிக்கப்பட்டு மக்கள் எல்லோரும் துயரத்தில் ஆழ்கின்ற ஒரு சூழ்நிலையை மத்தியிலே வாழ்கின்ற மக்கள் விரோத மதவாத பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியிலே, மோடியின் ஆட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மோடி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இளைஞர்களுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு ஆண்டுக்கு ஆண்டு கிடைக்கும் என்றார். இதுவரை யாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைத்ததாக எந்த ஒரு தகவலும் இல்லை. அதுபோல கருப்பு பணத்தை எல்லாம் ஒழித்து ஒவ்வொருவரின் அக்கவுண்டிலும் 15 லட்சம் போடுவேன் என்றார். கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன் என்று இந்தியாவிலே உள்ள பணத்தை எல்லாம் காணாமல் போய் விட்டு விட்டார். அதனால்தான் ஏழை எளிய மக்கள், விவசாய பெருங்குடி மக்கள், நெசவாள பெருங்குடி மக்கள், தொழில்துறையில உள்ளவர்கள், சிறு குறு தொழில்களை நடத்துபவர்கள் மற்றும் ஜவுளித்துறையில் உள்ளவர்கள், மீனவர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் என அனைத்து தரப்பினரும் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நம்மிடையே பிரிவினையை தூண்டி ஆட்சியிலே தொடரலாம் என்று மோடி அவர்கள் தப்பு கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார். நம்ம இந்துக்கள் என்றும் இஸ்லாமியர்கள் என்றும் கிறிஸ்தவர்கள் என்றும் நம்முடைய மதபேதத்தை உருவாக்க பார்க்கிறார். பெரும்பான்மையாக வாழ்கின்ற சமுதாயத்தின் ஓட்டை பெறுவதற்காக சிறுபான்மையரை இன்றைக்கு அச்சத்திலே வாழ்கின்ற சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கிறார். இது போன்ற நடவடிக்கைகளை இந்திய மக்கள் இன்றைக்கு வருகின்ற தேர்தலிலே அவருக்கு தக்க பாடம் புகட்டுவார்கள். இங்கு வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடு இது. எல்லோரும் சமத்துவத்துடனும் சகோதரத்துடனும் வாழ்கின்ற நமது நாட்டிலே இன்றைக்கு தேவையில்லாமல் தேவையில்லாமல் முத்தலாக் சட்ட தடை சட்டத்தை நிறைவேற்றி அதிலே இஸ்லாமிய மக்கள் கவலை கொள்கின்ற விதமாகவும் அவர்களுக்கு சங்கடங்களை உரிய ஏற்படுத்துகின்ற விதமாகவும் பல சரத்துகள் இருப்பதாக முஸ்லிம் சமூகத்தினர் கவலை கொள்கிறார்கள். அவர்களின் கவலையை போக்கும் விதமாக இஸ்லாம் சமூக பெரியவர்களோடு கலந்து ஆலோசித்து முத்தலாக் தடை சட்டத்தில் தேவையான திருத்தங்களை கொண்டு வருவோம் என்று நமது தேர்தல் அறிக்கையிலே கூறியிருக்கின்றோம். அதுபோல முஸ்லிம்களின் சமூக பொருளாதார மற்றும் கல்வி நிலைகளையும் அவர்களுக்கான இடையூறு ஒதுக்கீடு வாய்ப்புகளையும் ஆராய அமைக்கப்பட்ட நீதியரசர் சச்சார் கமிட்டியின் அந்த அறிக்கைக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் பெற்றுத்தர தருவோம் என்ற உறுதியை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றேன். தமிழகத்தில் முஸ்லிமுக்கான இடஒதுக்கீட்டை 5% உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையும் நிறைவேற்ற ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படும். முஸ்லிம்களுக்காக தற்போது நடைமுறையில் உள்ள 3.5% இடஒதுக்கீட்டை அமல்படுத்தும் போது ரோஸ்டர் முறைகள் காரணமாக பல்வேறு குறைபாடுகள் நிகழ்கின்றன. இதை தீர்ப்பதற்கு இஸ்லாம் சமூகத்தினரையும் உள்ளடக்கிய கண்காணிப்பு குழு ஒன்று அமைக்கப்படும். நமது வக்ஃபு வாரிய சொத்துக்கள் கணக்கெடுக்கப்பட்டு அது தனியார் பிறர் ஆக்கிரமிப்புகள் உள்ளவற்றையெல்லாம் அரசாங்கம் அதை திரும்ப பெற்று அந்த வக்ஃப் வாரிய சொத்துக்களில் தகுதியுள்ள இடங்கள் கண்டறியப்பட்டு அதில் ஏழை இஸ்லாமியர்களுக்கு வீட்டு வசதி ஏற்படுத்தி தரப்படும். இந்திய அளவில் வக்ஃப் வாரியம் பள்ளிவாசல்களில் பணிபுரியும் இமாம்கள், துணை இமாம்கள், மூவத்தின்கள் அனைவருக்கும் குறைந்தபட்ச மாத ஊதியமாக ரூபாய் 40,000 வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். இஸ்லாம் சமூகத்தார் பயன்பெறும் வகையில் வக்ஃப் வாரியம் மூலமாக மருத்துவக் கல்லூரி அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். கட்டாய திருமண பதிவு சட்டத்தால் இஸ்லாமியர்கள் தங்கள் திருமணங்களை பதிவு செய்துள்ள நடைமுறை சிக்கல்களை களைய உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இதையெல்லாம் நாங்கள் தேர்தல் அறிக்கையிலே வைத்திருக்கிறோம் என்றால் இது ஏதோ சிறுபான்மையினரின் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக அல்ல. Tamilnadu டிலே இந்தியாவிலே வாழ்கின்ற அனைவரும் ஒற்றுமையுடன் இருந்தால்தான், நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ்ந்தால்தான் நமது நாடு இன்றைக்கு பொருளாதார ரீதியாக அடைந்திருக்கின்ற பின்னடைவையும் தொழில்துறையிலே முன்னேறியும் இந்தியா ஒரு சிறந்த நாடாக முடியும் என்பதற்காக அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam இது இஸ்லாம் பெரியவர்களோடு கலந்து பேசி அவர்களுக்கான கோரிக்கைகளை, தேவைகளை தேர்தல் அறிக்கையிலே சேர்த்திருக்கிறோம். அதுபோல நமது திருப்பூர் மாநகரம் பின்னலாடை உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் பிரதான இடம் பிடித்துள்ள இந்த நகரில் அந்த தொழில் வளர்ச்சியை, அது சார்ந்த வேலைவாய்ப்பை மனதில் கொண்டு திருப்பூர் குமரன் பகுதியில் கைத்தறி மற்றும் பின்னலாடை தொழில்நுட்ப கல்லூரி அமைக்கப்படும். சிறு குறு தொழில்கள் கடுமையாக பாதிக்கப்படும் என்பதை முன்னே உணர்ந்து GST அமல்படுத்துவதை இதே தெய்வம் அம்மா அவர்கள் கடுமையாக எதிர்த்தார்கள். அவர் நினைத்தது போலவே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. GST மற்ற எல்லா தொழில்களையும் பாதித்தது போல கைத்தறி நெசவாளர்களையும் சிறு அளவிலான உற்பத்தியாளர்கள், தொழில்துறை உதிரி பாகங்கள் உற்பத்தியாளர்கள் என அனைவரையும் பாதித்து விட்டது. மோட்டார் உதிரி பாகங்கள், கிரைண்டர் மோட்டார்கள் என அத்தனைக்கும் 18% வரி வசூலிக்கப்படுகிறது. இதை மாற்றி மீண்டும் பழைய அளவிலேயே வரி விதிக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இதுபோல Tamilnadu டிலே வாழ்கின்ற விவசாயிகள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளர்கள், தனியார் நிறுவனங்களிலே பணிபுரிபவர்களுக்கு வீட்டு வசதி ஏற்படுத்தி அவர்களுக்கு அரசாங்கமே வீடு கட்டி கொடுத்து கடன் வசதி போன்றவை அனைத்தும் Tamilnadu மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றித் தர நாங்கள் உழைத்திடுவோம் என்ற உறுதியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் அவர்களின் கோரிக்கைகளை நிச்சயம் நாங்கள் நிறைவேற்றுவோம். எங்களுக்கு நீங்கள் அதிகாரத்தை மத்தியில் ஆள்பவர்களில் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற அதிகாரத்தை தாருங்கள் என்று கேட்கத்தான் இன்றைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். இன்றைக்கு இரண்டு கூட்டணிகள் மக்களை ஏமாற்ற வந்திருக்கிறது. ஒன்று மக்கள் விரோத துரோக மத்திய மாநில ஆட்சியாளர்கள் அமைத்திருக்கின்ற இந்த துரோக கூட்டணி, இன்னொன்று காங்கிரஸ் திமுக தலைமையிலான மக்களை ஏமாற்றி வருகின்ற கூட்டணி. காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தி தான் பிரதம மந்திரி என்று ஸ்டாலின் சொல்கிறார். ஆனால் காங்கிரஸ் கூட்டணியிலே உள்ள கம்யூனிஸ்ட் கட்சி ராகுல் காந்தி கேரளாவில் போட்டியிடுகின்ற வயநாடு தொகுதியிலேயே ராகுல் காந்தியை ஜெயிக்க விட மாட்டோம் என்று கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் நிறுத்தி அங்கு உள்ள முதலமைச்சர் பினராயி விஜயன் ராகுல் காந்தியை வெற்றி பெற விடமாட்டோம் என்று சொல்கிறார். இங்கே திருப்பூரில் காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் கூட்டணியில் இருக்கிறது. அங்கே கேரளாவிலே காங்கிரஸ் கட்சியும் அதன் தலைவர் ராகுல் காந்தியை எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வேட்பாளரை நிறுத்துகிறது. அங்கு உள்ள முதலமைச்சரே சூழல் வைக்கிறார், ராகுல் காந்தியை வெற்றி பெற செய்ய மாட்டோம் என்று. உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸை ஒதுக்கிவிட்டு சமாஜ்வாடி பார்ட்டியும் அகிலேஷ் யாதவ் அவர்களும் மாயாவதி அவர்கள் தலைமையிலான பகுஜன் சமாஜ் பார்ட்டியும் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். அவர்கள் மாபெரும் வெற்றி பெறுவார்கள். இருந்த போதும் அவர்கள் ராகுல் காந்தி தொகுதியிலும் திருமதி சோனியா காந்தி அவர்கள் தொகுதியிலும் வேட்பாளர்களை நிறுத்தவில்லை. ஆனால் கூட்டணியில் இல்லாத அவர்கள் இன்றைக்கு மதச்சார்பற்ற மனநிலையிலே காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து வேட்பாளர் நிறுத்தவில்லை. ஆனால் ஸ்டாலின் சொல்கின்ற பிரதம வேட்பாளர் ராகுல் காந்தியை எதிர்த்து இங்கே போட்டியிடுகின்ற கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி செய்கிற கேரளாவிலே ராகுல் காந்தி போட்டியிடுகின்ற வயநாடு தொகுதியிலே கம்யூனிஸ்ட் வேட்பாளர் நிறுத்தி அவரை தோற்கடிப்போம் என்கிறார்கள். இதுக்கு கூட்டணிக்கு பெயர் என்ன? இந்த கூட்டணியில் திமுக இருப்பதற்கு காரணமே அவர்களை விட்டு அவர்களின் நடவடிக்கை பிடிக்காமல் தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக சிறுபான்மை மக்கள் அவர்களுக்கு எதிராக திரும்பிவிட்டார்கள். அவர்கள் தங்களுக்கு சரியாக நடந்து கொள்ளவில்லை என்று அவர்கள் RK நகரிலே சுயேட்சையாக போட்டியிட்ட உங்கள் வீட்டு பிள்ளையாக என்னை வெற்றி பெற செய்தார்கள் என்ற காரணம்தான் தமிழ்நாட்டில் உள்ள சிறுபான்மை மக்களை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக ராகுல் காந்தி எங்கள் கூட்டணியிலே காங்கிரஸ் கட்சி தான் பிரதமராக போகிறார். மோடியை வீழ்த்த வேண்டும் என்றால் சிறுபான்மையின மக்கள் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு, திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியே தங்களது கூட்டணி, தங்களது பிரதம வேட்பாளரை அறிவிக்கவில்லை, அவரை கம்யூனிஸ்ட் கட்சிகளே ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைக்கு இந்தியாவின் உண்மையான சூழ்நிலை எந்த ஒரு கட்சிக்கும், தேசிய கட்சிக்கும், காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, அவருக்கு அறுதிப்பான்மை கிடைக்கப் போவதில்லை. மாநில கட்சிகள் தான் முக்கிய பங்கு வகிக்க போகிறது. 2014 எப்படி அம்மா அவர்களுக்கு, நீங்கள் மாநில கட்சியாகிய அம்மா அவர்களுக்கு 2014 37 தொகுதியில வெற்றி பெற செய்தீர்கள். அன்றைக்கு மாத்திரம் மோடிக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்காமல் இருந்திருந்தால் தமிழ்நாட்டிலே நீட் தேர்வு வந்திருக்காது. இந்த முத்தலாக் சட்டத்தை அம்மா அவர்கள் தடை சட்டத்தை நிறைவேற்ற விட்டிருக்க மாட்டார்கள். மீத்தேன் திட்டம், ஹைட்ரோ கார்பன் திட்டம் போன்ற விவசாயிகளை பாதிக்கின்ற திட்டங்கள் வந்திருக்காது. GSTயை தடுத்து நிறுத்தி மக்களை, தொழிலாளர்களை, தொழிலர்களை, வியாபாரிகளை பாதிக்காதவர்கள் செய்திருப்பார்கள். நமது துர்பாக்கியம், அம்மா அவர்கள் இன்றைக்கு நம்மோடு இல்லை. மத்தியில் அறுதி பெரும்பான்மை மோடி மக்களை ஏமாற்றி அன்றைக்கு வந்துவிட்டார். ஆனால் மக்களிடம் மோடியின் சாயம் வெளுத்து விட்டது. எந்த ஒரு கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்கப் போவதில்லை. மாநில கட்சிகள் தான் நீங்கள் வாக்களிக்கின்ற, தமிழ்நாட்டிலே வாக்களிக்கின்ற உங்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் இந்தியாவின் அடுத்த பிரதமரை தீர்மானிப்பார்களே தவிர காங்கிரஸ் கட்சி தான் பிரதம மந்திரி என்கின்ற நிலை இல்லை. காரணம், மேற்கு வங்கத்திலே மம்தா பானர்ஜி காங்கிரஸை ஏற்றுக்கொள்ளவில்லை.
உத்தரப்பிரதேசத்திலே இந்தியாவிலேயே இதயம் என்கின்ற அதிக தொகுதிகளிலே உள்ள உத்தரப்பிரதேசத்திலே காங்கிரஸ் கட்சிக்கு 5% கூட வாக்கு கிடையாது. அவர்கள் அங்கே தனியாக நிற்கிறார்கள். அவர்கள் தனியாக நிற்பதற்கு காரணம் என்ன? பிஜேபிக்கு உதவி செய்கிறார்களா? இல்லை. அங்கே அவர்களை கூட்டணியிலே சமாஜ்வாடி கட்சியும் பகுஜன் சமாஜ் கட்சியையும் சேர்த்துக் கொள்ளவில்லை. காரணம், அவர்கள் ராகுல் காந்தியை முதல்வராக ஏற்றுக்கொள்ளவில்லை. பீகாரிலும் அதே நிலைதான். இன்றைக்கு தமிழ்நாட்டை உட்பட பெரிய மாநிலங்களிலே காங்கிரஸ் கட்சியையும் ஏற்றுக்கொள்ளவில்லை, மோடியையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் குட்டையை குழப்பி மீன் பிடிக்க பார்க்கிறார். சிறுபான்மை சமூகத்தின் வாக்கை பெறுவதற்காக அவர்களிடத்திலே அவருக்கு வேண்டிய இஸ்லாமிய சகோதரர்களை விட்டு நீங்கள் எல்லோரும் டிடிவி கட்சிக்கு வாக்களித்தால் அதனால் பலன் ஏதுமில்லை, எங்களுக்கு வாக்களித்தால் தான் இந்தியாவின் பிரதமரை நாங்கள் தான் தேர்ந்தெடுப்போம் என்கிறார். ஒரு பக்கம் காங்கிரசிலும் சீட்டு போட்டு வைத்திருக்கிறார், இன்னொரு பக்கம் மம்தா பானர்ஜியையும் போய் சந்திக்கிறார். போதாக்குறைக்கு மோடி அவரது தந்தையை சந்திக்க வந்தபோது லண்டனிலிருந்து ஓடி வருகிறார். அவரது தந்தை மறைந்த பிறகு அந்த நிகழ்ச்சிக்கு அமித்ஷாவை போய் கூப்பிட வேண்டிய அவசியம் என்ன? மதவாத சக்திகளுக்கு எதிர்ப்பான ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு மோடியை ஆட்சியில விடமாட்டோம், காவிகள் என்று சொல்கின்ற ஸ்டாலின் அவரது தந்தையார் நிகழ்ச்சிக்கு அமித்ஷாவை வர வேண்டும் என்று வாஜ்பாய் மறைந்த பொழுது அங்கே போய் சென்று காத்திருந்து அமித்ஷாவை அழைத்து அவர்கள் அந்த பத்திரிகையில் அவர் பெயர் போட வேண்டிய அவசியம் என்ன? அவர்கள் 4 மாநிலங்களிலே, மத்திய பிரதேசம் உட்பட 4 மாநிலங்களிலே காங்கிரஸ் கட்சி ஜெயித்த பிறகுதான் முந்தா நாள் வரை ராகுல் காந்தியை அறிவு முதிர்ச்சி இல்லாதவர், இலங்கை படுகொலைக்கு காரணம் காங்கிரஸ் என்று குற்றச்சாட்டு சாட்டியவர்கள், 2014 காங்கிரஸை கைவிட்டு தனியாக வந்தவர்கள் இன்றைக்கு சேர்வதே தமிழ்நாட்டிலே உள்ள சிறுபான்மை மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக, மத்தியிலே பிரதம வேட்பாளர் இருக்கிறார் என்று ஏமாற்றுவதற்காக, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால்தான் மோடியை எதிர்க்க முடியும் என்று சொல்வதற்காக. ஆனால் உண்மையில் அது அல்ல. மோடி ஆட்சிக்கு வரப்போவதில்லை. அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வர மற்ற கட்சிகள் உதவி இல்லை என்றால் காங்கிரஸ் வர முடியாது. காங்கிரஸ் ஆதரவுடன் வேறு ஒரு மாநிலத்தில் அதிக எம்பிக்களை பெறுகின்ற கட்சி தான் வர முடியும் என்பதை நீங்கள் எண்ணி பார்த்து தமிழ்நாட்டு நலனுக்காக போட்டியிடுகின்ற, தமிழ்நாட்டு நலனுக்காக உங்களுக்காக போராடுகின்ற மத்தியிலே ஆள்பவருடன், குறிப்பாக மோடியுடன் எந்த ஒரு சமரசத்துக்கும் ஈடுபடாமல் மோடியை எதிர்க்கின்ற திமுக கூட்டணி கட்சிகள் மோடியை எதிர்க்கின்றது. ஆனால் மோடி தமிழ்நாட்டிலே யாரை எதிர்க்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு இந்த மாபெரும் இயக்கமாகிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு முந்தா நாள் வரை சின்னம் கொடுக்க மறுத்தார்கள். உச்ச நீதிமன்றத்திலே சென்று போராடிதான் நாம் 26ஆம் தேதி விருது சின்னத்தை பெற்றோம். இன்றைக்கு குக்கர் சின்னம் பல்வேறு சுயேட்சைகளுக்கு கொடுக்கிறார்கள். ஆனால் நாம் கேட்டோம் என்பதற்காக மறுத்து விட்டார்கள். ஆனால் அம்மாவின் ஆசையோடு உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி இன்றைக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு சின்னம் கிடைத்திருக்கிறது. பரிசு பெட்டகம், பரிசு பெட்டி என்ற சின்னம். இது தமிழகத்தை ஆளுகின்ற இந்த துரோக ஆட்சியாளர்களுக்கு முடிவு கட்டவும், இந்தியாவை ஆட்சி செய்கின்ற மோடியின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரவும் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் தான், நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான். யாருக்கு அதிகமாக கொடுக்கிறீர்களோ அந்த கட்சி தான் பிரதமரை தேர்ந்தெடுக்கும். யாரிடமும் சமரசம் செய்து கொள்ளாமல் என்றைக்கும் பிஜேபிக்குடன் ஒட்டுமில்லை உறவுமில்லை என்று சொல்கின்ற இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அதனால்தான் சொல்கிறேன், உங்கள் வாக்குகளை வீணடிக்காமல் எங்களை வெற்றி பெற செய்யுங்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம். உங்களது வேட்பாளர் SR செல்வம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.